ஒரு பசுமை நிறைந்த அழகான சிறிய கிராமம். காலை ஒளி மெல்ல வீசும் அந்த நேரத்தில் பறவைகளின் இனிய கீச்சால் முழு கிராமமும் எழுந்திருக்கும். அந்த கிராமத்தில்தான் வாழ்ந்தான் நம் சிறுவன் கதிர். வெறும் எட்டு வயசுதான். ஆனா அவன் மனசு வானம்பாடியைப் போல பெரியது. அன்பு, நம்பிக்கை, சிரிப்பு நிறைந்தது. ஒவ்வொரு நாளும் கதிர் எழுந்தவுடன் முதலில் கேட்கும் ஒலி வானம்பாடி பறவைகளின் இனிய பாடல். அவன் ஜன்னலிலிருந்து வெளியே பார்த்தாலே நீல வானத்தில் சிறிய சிறிய பறவைகள் பறந்து கொண்டிருக்கும். அவன் முகத்தில் சிரிப்பு மலரும். கதிர் நகர வாழ்க்கை தெரியாதவன். ஆனா அவன் அம்மாவுக்கு வயலில் உதவுவது அவனுக்கு பெருமை. பசுமையான நெற்பயிர்களை நடுவே நின்று வேலை செய்வதும், காற்றிலாடும் செம்பருத்தி பூக்களை பார்த்து சிரிப்பதும் இதுதான் அவன் உலகம். ஆனா அன்றைய காலை மட்டும் வித்தியாசமாக இருந்தது. வீட்டின் பக்கத்தில் ஒரு சிறிய வானம்பாடி காயத்துடன் படுத்திருந்தது. அது மெல்ல துடிக்க கதிரின் மனசு உடனே உருகி போனது. பயப்படாதே, நான் இருக்கேன் என்று மெதுவாக சொல்லி பறவையை கைகளில் எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தான். அதை குணப்படுத்த தினமும் உணவு கொடுத்தான். அதற்காக நேரம் எடுத்துக்கொண்டான். அன்பாக பேசிக்கொண்டே இருந்தான். சில நாட்களில் அந்த பறவையின் கண்களில் மீண்டும் பிரகாசம் தோன்றியது. சிறகு இசைந்து பறக்க தயாரானது. ஒரு பிரகாசமான காலை கதிர் அந்த பறவையை தன் கைகளில் எடுத்து உயர்த்தினான். செல்லக்கா, பறந்து போ, இப்போ உனக்கு உலகமே திறந்திருக்கும் என்று சொல்லிக்கொண்டே அந்த வானம்பாடி வானத்தை நோக்கி உயர்ந்து பறந்தது. நீல வானத்தில் ஒரு சிறிய ஒளி போல மின்னியது. ஆனால் அதிசயம் என்ன? அந்த பறவை போய்விடவில்லை. ஒவ்வொரு காலையும் தினமும் அதே நேரத்தில் கதிரின் கூரையின் மேல் வந்து அமர்ந்து பாடும். அது பாடுவது போல இருக்கும், நீ செய்த நலத்தை நான் மறக்க மாட்டேன் என் தோழனே என்று. கதிரின் கண்களில் இன்பக் கண்ணீர் வருகிறது. அந்த பறவை அவன் தோழன் மட்டுமில்லை, அவன் நம்பிக்கையின் சிறகாக மாறிவிட்டது. கிராமத்தார் எல்லோரும் கதிரை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள், எவ்வளவு அன்பு இருக்கிறது இந்த சிறுவன்ல என்று. ஆனால் கதிர் சிரித்துட்டே இருப்பான். ஏனெனில் அவன் நம்புவது ஒரு உண்மை. அன்பு கொடுத்தால்தான் அன்பு திரும்பி வரும்.